வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல நல்ல டேஸ்டியான எல்லா டிஃபனுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய சூப்பரான chutney தான் நம்ம அரைக்க போறோம். இது வந்து no onion, no garlic, no coconut chutney. எந்த விரத நாட்கள்லயும் நம்ம தாராளமா பண்ணி சாப்பிடலாம். இந்த chutney வந்து நம்ம டிஃபனுக்கு தொட்டு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். சாதத்துக்கு பசங்க சாப்பிட அதோட அல்டிமேட்டா இருக்கும். மினிமம் இன்கிரீடியன்ஸோட அருமையான chutney நம்ம இன்னைக்கு அரைச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த டேஸ்டியான chutney யை ஈஸியா எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். chutney அரைக்கிறதுக்கு ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக 1/4 டீஸ்பூன் பவுடர் பெருங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா வறுப்பட்டதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். 2 காஞ்ச மிளகா. பருப்பு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்குள்ள மிளகாயும் நல்லாவே வறுத்துக்கிடும். மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட கம்மி நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து மிளகாய் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அதே கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் 2 பச்சை மிளகாயை ரெண்டா உடச்சி வச்சிருக்கேன், இதை சேர்த்துருவோம். பச்சை மிளகாயை லேசா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இந்த மாதிரி கலர் மாறி வரும்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃபா சாப் பண்ணிட்டு சேர்த்துப்போம். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் கொடமிளகாயை இந்த மாதிரி ரஃபா சாப் பண்ணிட்டு இதுவும் சேர்த்துப்போம். தக்காளியோட சேர்த்து இந்த கொடமிளகாயும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டா வேக வேண்டாம், கொஞ்சம் கிரன்ச்சியா இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு. உப்பு மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால கொடமிளகாயும் சீக்கிரம் வதங்கிடும். கொடமிளகாய் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெந்திருக்கு, ஆனா வந்து சாஃப்ட் ஆகல, கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம chutney க்காக வறுத்த பருப்பு எல்லாமே நல்லா சூடு ஆறியாச்சு. நான் மிக்சி ஜார்ல எடுத்துட்டு இருக்கேன். இந்த பருப்பையும் மிளகாயும் இப்ப நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துப்போம். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். இதுல நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளி, கொடமிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதுல நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாவே அரைச்சிக்கணும். கொஞ்சம் கெட்டி chutney யாவே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம உப்பு எல்லாமே வந்து கடமிளகா வதக்கும் போதே சேர்த்துட்டோம். இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அரைச்சதுக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா நம்ம சேர்த்துக்கலாம். chutney யை பாருங்க, இந்த மாதிரி கெட்டி chutney யா நல்லா அரைச்சாச்சு. லேசா கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கு பாருங்க. இப்படி இருந்தா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த chutney க்கு தாளிச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இந்த தாளிப்பை இந்த chutney யில சேர்த்துருவோம்.
பாருங்க, சூப்பரா chutney ரெடி ஆயாச்சு. எல்லா டிஃபனுக்கும் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகக்கூடிய கொடமிளகாய் chutney, அதாவது பெங்களூர் மிளகாய் chutney சர்விங்க்கு ரெடி. இந்த chutney எல்லா டிஃபனுக்கும் சூப்பரா மேட்ச் ஆகும். ஈவன் சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதத்தோட அட்டகாசமா இருக்கும். இன்னைக்கு நான் வந்து தோசை பண்ணிருக்கேன். தோசையோட இந்த சட்னியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த கொடமிளகாய்க்கே வந்து அதாவது பெங்களூர் மிளகாய் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு தனி வாசனை உண்டு. நம்ம இது என்ன பண்ணாலும் அந்த வாசனை சூப்பரா இருக்கும். அருமையா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சட்னிக்காகவே நம்ம எப்பயும் சாப்பிட்றதோட ஒரு தோசை ரெண்டு தோசை நம்ம எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இந்த குடமிளகா வந்து 3 கலர்ல வருது இல்லையா, கிரீன், எல்லோ, ரெட். எந்த கலர் குடமிளகாயில அரைச்சாலுமே சூப்பரா இருக்கும். இந்த ரெட்டா இருக்கிற மிளகாயில அரைச்சாலும் ரெட் கலர்ல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். சூடான சாதத்துல கொஞ்சம் நெய் விட்டு இந்த சட்னியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்கும். கார்த்தால நம்ம டிஃபனுக்கு இந்த chutney அரைச்சிட்டோம்னா அந்த டிஃபனோடையும் சாப்பிடலாம். மத்தியானம் சாதத்துக்கும் அருமையா இருக்கும். ரொம்ப குவிக்கா அரைக்கக்கூடிய இந்த டேஸ்டியான குடமிளகாய் சட்னியை இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.